அனைவருக்கும் வணக்கம். நான் பொருத்துனர் பிரிவு இளநிலை பயிற்சி அலுவலராக ஜமுனாமரத்தூர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பணியாற்றி வருகிறேன். என்னிடம் படிக்கும் பயிற்சியாளர்களுக்கு நல்ல முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டு திறமையான பயிற்சியாளர்களை உருவாக்கி கம்பெனிக்கு வேலைக்கு செல்லும் அளவுக்கு நாங்கள் தயார் செய்து அனுப்பி வைக்கப்படுகிறோம். மேலும் எங்களிடம் படிக்கும் பயிற்சியாளர்கள் அனைவரும் ரயில்வே துறையிலும் மற்றும் பெரிய பெரிய கம்பெனிகளிலும் ஒவ்வொரு வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி நாங்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து சகாராஜ் பர்னாண்டோ, உதவி பயிற்சியாளர் குழாய் பொருத்துனர் பிரிவில் நான் பணிபுரிந்து வருகிறேன். ஜமுனாமரத்தில் பணிபுரிந்து வருகிறேன். இங்கே வந்து நாங்கள் வந்து எல்லா தொழிலுமே ப்ளம்பிங்கில் குழாய் பொருத்துனால எல்லா தொழிலுமே சொல்லிக் கொடுக்கோம். சானிடரி ஒர்க்கை சொல்லிக் கொடுக்கோம். ப்ளம்பிங் ஒர்க்கில் வந்து ஓவர் டேங்க் சொல்லிக் கொடுக்குறோம். சென்சார் இது கூட நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ ஆட்டோமேட்டிக்கில் வந்து சென்சார் வந்துட்டு அது கூட நாங்கள் எக்ஸ்பிளைனில் பசங்க காட்டிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ யூபிவிசி பைப்புக்கும் சிபிவிசி பைப்புக்கும் என்ன வித்தியாசம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் யூபிவிசி பைப்பை என்ன இதில் யூஸ் பண்ணுறாங்க, சிபிவிசியில் என்ன வெப்பநிலையில் இது பயன்படுத்துகிறாங்க, எல்லாமே பசங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முடித்த உடனே அவங்கள வந்து காம்பஸ் இன்றைக்கு அவங்க நாங்கள் வெளியில் அனுப்பி இங்கேயே வராங்க. காம்பஸ் இன்றைக்கு நாங்கள் சமணமூர்த்தி ரைட்டுக்கே காம்பஸ் இன்றைக்கு வராங்க. காம்பஸ் இன்றைக்குன்னு அவங்க 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஆட்களை கூட்டு போகிறாங்க பசங்களை. இதோட மத்திய கிழச்சி ஊழியனு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எஃப் டொமினிக் சாவியோ. நான் உடற்பயிற்சி அலுவலராக அரசினர் தொழில் பயிற்சி நிலையம் ஜமுனாமரத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். இங்கு பயில்கின்ற மாணவர்கள் அதிகம் போக்குவரத்து இல்லாத ஊர்லேருந்து வர்றதால அவங்க வந்து நேச்சுராகவே வந்து மாணவர்கள் ஐடிஐயில் சேர்ந்த உடனே அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் திறமையாக இருக்கிற பையனை வந்து செலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நடக்கிற ரீஜனல் லெவல், ஸ்டேட் லெவலில் நாங்கள் வந்து கூப்பிட்டு போய் அவங்கள வின் பண்ண வைப்போம். ஸோ அந்த வகையில் 2018இல் உதயகுமார் வயர்மேன்ற பையன் லாங் ஜம்ப், ஹை ஜம்பில் மாநில அளவில் முதலிடத்தை பிடித்தான். அதுமாதிரி 2019இல் சி வள்ளி வயர்மேன்ற பெண் மண்டல அளவில் முதலிடத்தை பிடித்தது. அதன் பிறகு 2020இல் அரியலூரில் நடந்த மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியில் வாலிபாலில் செகண்ட் பிளேஸ் வந்தோம். அதன் பிறகு 2024 சேலத்தில் நடந்த மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் எங்கள் மருத்தூர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்கள் முதலிடத்தை பிடித்தார்கள் என்பதை மிகுந்த சந்தோஷத்துடன் கூறிக்கொள்கின்றேன். அதன் பிறகு 2025 திருவண்ணாமலையில் நடைபெற்ற மண்டல அளவிலான போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்தோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். ஆகவே விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்கள் இந்நிலையத்தில் சேர்ந்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு நல்ல ஒரு எதிர்காலத்தில் பயனடைவீர்கள் என்ற நம்பிக்கையோடு கூறிக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரவணன். நான் இங்கே ஜமுனாமுத்தூர் ஐடிஐ வந்து 4.0 இண்டஸ்ட்ரியல் ரோபோட் பயிற்சியாளராக பயிற்றுனராக பணிபுரிந்து வரேன். இங்கே இருக்கிற பயிற்சியாளர்களுக்கு வெல்டிங் மற்றும் பிக் அண்ட் பிளேஸ் இது இரண்டையும் வந்து இந்த மிஷின்களை கொண்டு உங்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறேன். இது எப்படின்னா, இந்த வெல்டிங் வந்து பார்த்திங்கன்னா, வெல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, வெல்டரில் வந்து வெல்டிங் பண்ணும்போது விட்டு விட்டு பண்ணுவாங்க. இந்த ரோபோட் இருந்ததுனால தொடர்ந்து வந்து வெல்டிங் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணலாம். பிக் அண்ட் பிளேஸ்ன்றது ஆட்டோ வச்சு இடத்துக்கு மாற்றும் போது நிறைய செலவாகும். ரெண்டாவது மேன் பவர் ஆகும். இந்த பிக் அண்ட் பிளேஸுன்றதால ரோபோட்டுக்கே வந்து எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருது. இந்த மாதிரி எல்லா பயிற்சியாளர் நல்ல முறையில் பயிற்சி கொடுத்து அமிச்சு போன வருஷம் முடிச்சிருக்கோம். இப்போ இருக்கிற பசங்களும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். நல்ல முறையில் பயிற்சி கொடு. வருங்காலத்தில் இந்த ரோபோட்டிக் மற்றும் இது பிக் அண்ட் பிளேஸு எல்லா கம்பெனிங்களும் இதை பயன்படுத்துவாங்க தெரிவிச்சு. இந்த ரோபோட்டிக், இண்டஸ்ட்ரியல் ரோபோட்டிக் பிரிவு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் தான். இந்த 1 இயர் முடிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 1.5 மாதமே வந்து உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட்டில் வாங்கி கொடுத்துருவாங்க, வேலைக்கும் போகலாம். அதே மாதிரி கம்பெனிங்க பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிங்க வந்து இப்போ ரோபோட்டிக் பிக் அண்ட் பிளேஸ் இதுதான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை முடிச்சுட்டு போனீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஆர் சீனிவாசன், உதவி பயிற்சி அலுவலர், அரசினர் தொழில் பயிற்சி நிலையம், ஜமுனாமரத்தூர். நான் வந்து டாடா டெக்னாலஜி 4.0ல CNC machine operator எப்படி பண்ணுவது என்று கொடுத்து கொண்டிருக்கிறேன். நல்ல முறையில் பயிற்சியாளர்களும் கலந்து கொள்கிறார்கள். இது வந்து லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி மூலமாக வருங்காலத்தில் தயாரிக்கப்படக்கூடிய பல புதிய டெக்னாலஜியுடன் CNC machine and lathe CNC, milling CNC இரண்டு வகை மிஷின்கள் இயக்கப்படுகிறது. நல்ல முறையில் பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மிஷின் மூலம் வாகனங்களுக்கு உதிரி பாகம் தயாரிக்க ஏதுவாகவும், ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நம்மளுக்கு தேவையான மூலப்பொருட்களை தயாரிப்பதற்கும் இங்கு கற்றுக் கொடுக்கிறோம்.